Welcome to 360 Tamil. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எந்த படத்தோட எக்ஸ்பிளனேஷன் பத்தி பார்க்க போறோம்னா, தமிழ்ல இந்த வருஷம் வெளியான தோனிமா அப்படின்ற படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இது ஒரு பக்காவான எமோஷனல் டிராமா படம்னு சொல்லலாம். ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் சூப்பரா கொண்டு போயிருப்பாங்க. ரொம்ப எமோஷனலா இருக்கும். கண்டிப்பா இந்த படம் உங்க எல்லாருக்குமே பிடிக்கும்னு நம்புறேன். எக்ஸ்பிளனேஷனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க. அது மூலியமா இந்த வீடியோ இன்னும் நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கப்படும். மேற்கொண்டு டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம நேரடியா எக்ஸ்பிளனேஷனுக்குள்ள போயிடலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீனே ஒரு குடும்ப தலைவியை நமக்கு காட்டுறாங்க. இவங்க பேரு தனம் அப்படின்றது, இவங்க ஹஸ்பண்ட் பேரு கோட்டி அப்படின்றது. கோட்டி வெளியூர்ல தான் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவங்க மாமனார் மாமியார் கூட தான் இருந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு டிராவிடுன்னு ஒரு பையன் இருக்கான். இவங்க வேலை செய்யறாங்க போல. இப்ப காலையிலேயே வேலைக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. பையன் இருக்கான்ல, பூஸ்ட் வேணும் பூஸ்ட் வேணும் நேத்து முழுக்க அடம் பிடிச்சிருப்பான். நான் வாங்கி வச்சிருக்கேன் மாமா, அவன் முழிச்சதுக்கு அப்புறம் கலந்து தந்துருங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. மாமனாரோ சரின்ற மாதிரி ஏத்துக்கிறாரு. அதே மாதிரி சாப்பாடுலாம் எடுத்து வச்சிருக்கேன் சாப்பிடுங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இங்க இருந்து கிளம்புறாங்க. பெருமாள்னு ஒரு நபரை நமக்கு காட்டுறாங்க. அவர் இருக்காரு பாத்தீங்களா, மக்கள் கிட்ட காசெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஏரியால பட்டாலாம் வராம இருக்கும், நான் எப்படியாவது பேசி வாங்கி தரேன், காசை தாங்கன்ற மாதிரிலாம் கேக்குறாரு. நிறைய பேர் இவருக்கு காசெல்லாம் தந்துட்டு இருக்காங்க. இந்த வழியா தான் தனம் வந்துட்டு இருக்காங்க. இவர் தனம் கிட்டயும் காசு கேக்குறாரு. ஏற்கனவே 2-3 வாட்டி காசு வாங்கிட்டீங்க, எப்பதான் பட்டா கிடைக்கும்ன்ற மாதிரிலாம் தனம் கேக்குறாங்க. இந்த வாட்டி கண்டிப்பா கிடைச்சிருமா, ஒரு 500 ரூபா தான்ற மாதிரிலாம் கேக்குறாரு. இப்ப காசு இல்ல, நாளைக்கு தரன்ற மாதிரிலாம் தனம் சொல்றாங்க. தனத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டு வேலை தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு வீட்டுல பார்க்க மாட்டாங்க, 2-3 வீட்டுல பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பொண்ணோட வீட்டுல வேலை எல்லாம் பாக்குறதுக்காக வந்திருக்காங்க. அந்த பொண்ணுமே சாப்பாடுலாம் ரெடி பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அப்படியே கட் பண்ணி தனத்தோட மாமியாரை காட்டுறாங்க. இவங்களுக்கு சில ப்ராப்ளம்லாம் இருக்கு. மாமனார் கூட இருந்து இவங்களுக்கு வேண்டியதெல்லாம் எடுத்து தந்துட்டு இருக்காரு. அதே சமயம் இப்ப டிராவிடு முழிக்க ஆரம்பிக்கிறான். மாமனார் இருக்காரு பாத்தீங்களா, அவனுக்காக பூஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணிடுறாரு. நீ பூஸ்ட் கேட்டியாமே இந்த குடின்ற மாதிரி தராரு. அந்த பையனும் குடிக்கிறான். தனம் இருக்காங்க பாத்தீங்களா, இந்த வீட்டுல ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் என்ன வேணும்ன்றதை செஞ்சு தந்துடுறாங்க. அதே சமயம் டிஃபனை இவங்க எடுத்துட்டு வந்திருப்பாங்க. கொஞ்ச நேரம் டிஃபனை சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி தள்ளி உட்காந்து டிஃபனை சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி பேசலாம்னு தோணுது. இப்ப ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி பேசுறாங்க. அவர் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன்ல தான் வேலை பார்த்துட்டு இருக்காருன்னு தெரிய வருது. பெருமாள் பட்டா ஏற்பாடு பண்ணி தரேன்ற மாதிரிலாம் சொன்னாரு பாத்தீங்களா, அதை பத்திலாம் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஹஸ்பண்டுக்கு இதுல பெருசா நம்பிக்கை இல்ல, அவன் சும்மா ஏமாத்திட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாரு. இல்லங்க ஏற்பாடு பண்ணி தந்துருவாரு, நீங்க காசை மட்டும் அனுப்பி விடுங்கன்ற மாதிரி சொல்றாங்க. சரி அந்த இந்திக்கார பையன் கிட்ட கொடுத்து விடுறேன்னு சொல்லிட்டாரு. சரின்ற மாதிரி ஒய்ஃபும் ஏத்துக்கிறாங்க. ஹஸ்பண்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப லாங்ல எல்லாம் இருக்க மாட்டாரு. என்ன அடிக்கடி வந்துட்டு போக முடியாது, அங்கேயே இருந்து வேலை பார்க்கணும் போல. இப்ப தனம் இருக்காங்க பாத்தீங்களா, ஸ்கூலுக்கு வந்துடுறாங்க. பையன் கொஞ்ச நாளா ஸ்கூலுக்கு வரதில்ல. காரணம் பையனோட காதுல ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அதனால பையனுக்கு பேசுறது சரியா கேட்க மாட்டேங்குது. எக்ஸாம கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி கேட்டுதான் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. டீச்சர் வேற அந்த பையன் நல்லா படிப்பான்ற மாதிரி சொல்லிட்டாங்க. படிக்கிற பையன் வேற டீச்சர் சொல்றாங்க, சரிம்மா உன் பையனுக்கு வேணா தனியா வச்சுக்கலாம், சீக்கிரமா ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிட்டு வாங்கன்ற மாதிரி சொல்லிட்டாரு. இவங்களுமே அந்த சாருக்கு நன்றி சொல்லிட்டு இங்க இருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க.
இவங்க 2-3 வீட்டுல வேலை பாக்குறாங்கல்ல, அதுல ஒரு பெரியவரோட வீட்டுல மட்டும் வேலை பாக்குறதுக்கு இவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது போல. இப்ப ஏஜென்ட்டுக்கு கால் பண்ணி பேசுறாங்க. வேற ஏதாவது வீடுல வேலை இருந்தா சொல்லு அப்படின்ற மாதிரிலாம் கேக்குறாங்க. அவருமே சொல்றேன் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இப்ப இவங்க பெருசா பிடிக்காம தான் ஒரு வீட்டுக்கு வேலை பார்க்கறதுக்காக வராங்க. ஒரு வயசான தம்பதி தான் இந்த வீட்டுல இருக்காங்க. இந்த பெரியவரை பார்த்து தான் ஹீரோயின் ரொம்ப பயப்படுறாங்க. ஏன்னா இந்த பெரியவர் இருக்காரு பாத்தீங்களா, அடிக்கடி இவங்க கிட்ட வலிஞ்சு வலிஞ்சு பேசுவாரு, தப்பாலாம் அப்ரோச் பண்ணிட்டு இருக்காரு போல. அதனாலதான் இவங்க ரொம்ப யோசிக்கிறாங்க. இவங்க கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்கும் போது அடிக்கடி வந்துடுறாரு. தண்ணி வேணும், அது வேணும், இது வேணும்ன்ற மாதிரி இவங்க கிட்ட ஏதாவது பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஒய்ஃப் இருக்கிறதுனால இவங்க கிட்ட எதுவும் பண்ண முடியல அவரால். ஆனா இவங்களே தான் குறு குருன்னு அவர் பார்த்துட்டு இருக்க மாதிரி நமக்கு காட்டுறாங்க. இப்ப வேலையெல்லாம் முடிச்சுட்டு இவங்களுமே வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. குப்பை தொட்டியில குப்பையை போடுறாங்க. அப்ப குப்பை தொட்டியில இருந்து சின்ன நாய் கத்துற மாதிரி சவுண்டு கேக்குது. என்ன சவுண்டு கேக்குதுன்ற மாதிரி இவங்க செக் பண்றாங்க. பார்த்தா கவருக்குள்ளதான் ஒரு நாய் இருக்கு. செத்து போயிருச்சுன்னு நினைச்சுதான் இங்க போட்டு வச்சிருக்காங்க போல. ஆனா அதுக்கு உயிர் இருக்கு. இவங்க வீட்டுக்கு கொண்டு போலான்னு யோசிக்கிறாங்க. ஸ்டேஜ்ல கொஞ்சம் ஆட்டா டான்ஸ் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி டான்ஸ் பண்ற 2 பேரை நமக்கு காட்டுறாங்க. பையன் பேரு ஜேம்ஸ், பொண்ணோட பேரு சுகந்தி அப்படின்றது. சுகந்தி வான்ற மாதிரி ஜேம்ஸ் கூப்பிடுறாரு. நீ போய் ஆடிட்டு நான் வந்துடுறேன்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. ஜேம்ஸ் ஆடிட்டு இருக்கும் போது இவங்களும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்த மாதிரி இந்த இடத்துல டான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப தனம் இருக்காங்கல்ல, வீட்டுக்கு அந்த நாயை கொண்டு வந்துடுறாங்க. பையனுக்கு பார்த்தோன்னே நாயை ரொம்ப பிடிச்சிருது, சூப்பரா இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். மாமனார் இதை நம்மளே வளர்க்கலான்ற மாதிரிலாம் சொல்லிட்டாரு. ஆனா மாமியார் இருக்காங்கல்ல, நம்மளுக்கே சாப்பாடு இல்ல, இதுல இதுக்கு வேறையா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா ஈரின் வளர்க்கலான்ற மாதிரி முடிவு பண்ணிடுறாங்க. போய் பாலை மட்டும் வாங்கிட்டு வா, இதுக்கு பால் காய்ச்சி தரலான்ற மாதிரி சொல்றாங்க. பையனும் வாங்க போறான். இப்ப கோட்டியும் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்த மாதிரி சரக்கு அடிச்சிட்டு இருக்காரு. ஆக்சுவலா சம்பாதிக்கிறதுல பாதி காசை இவர் குடிச்சே அழிச்சிருவாரு போல. அப்படியே கட் பண்ணி இந்திக்கார பையனை நமக்கு காட்டுறாங்க. இவங்கிட்ட தான் காசை கொடுத்து விட்டுருக்காரு போல. இவனுமே ஒய்ஃபு கிட்ட வந்து காசை தரான். இவங்களுமே வாங்கிட்டு வீட்டுக்குள்ள போக பாக்குறாங்க. அக்கா அண்ணன் ஒரு போட்டோ எடுத்து அனுப்ப சொன்னாரு, அப்பதான் நான் தந்துட்டேன் நம்புவாரு அப்படின்ற மாதிரி சொல்றான். சரி எடுத்துக்கோன்ற மாதிரி இவங்களும் எடுத்துக்கலாம் வைக்கிறாங்க. நீ தப்பா எடுத்துக்காத அப்படின்ற மாதிரி இந்த பையன்கிட்டயும் சொல்றாங்க. எடுத்த போட்டோவை அந்த பையன் அனுப்பி வச்சிருக்கான் போல. அதுல ஒய்ஃபோட போட்டோவை ஜூம் போய் ஜூம் போய் பாக்குறாரு. கொஞ்ச நாள் வீட்டுக்கு போயிட்டு வரணும், ஒரு 2 நாளாவது போயிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டாரு. என்ன மச்சான் 2 நாள் போதுமான்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்றாங்க. பத்தாதுதான் பரவாயில்ல போயிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி இவரும் சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு இருக்காரு. ஹஸ்பண்ட் ரொம்ப காசெல்லாம் கொடுத்து விட்டுருக்க மாட்டாரு, வெறும் 1000 ரூபாய் தான் கொடுத்து விட்டுருப்பாரு. ஆக்சுவலா இப்ப பையன் பாலை வாங்கிட்டு வந்துடுறான். இவங்களுமே நாய்க்கு பாலெல்லாம் தந்துடுறாங்க. அந்த நாயை எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருது. இதே ஏரியால மணின்ற ஒரு நபர் இருக்காரு. நாய் பிடிக்கிறது தான் இவரோட வேலையா இருக்கும். இவர் எல்லா நாயும் ஈஸியா பிடிச்சிடுறாரு. ஆனா ஒரு நாய் மட்டும் பயங்கரமா இவருக்கு ஆட்டம் காமிக்குது. பெருமாள் எல்லார்கிட்டயும் காசை கலெக்ட் பண்றாரு பாத்தீங்களா, அதுல இவருக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப நாயை பிடிக்கிறதுக்காக வந்துட்டு இருக்க மணி இருக்காருல, நாயை திட்டுற மாதிரி இன்டைரக்டா பெருமாளை திட்டிட்டு இருக்காரு.
அண்ணன் அவன் உங்களை தான் சொல்றான்ற மாதிரி அசிஸ்டன்ட் சொல்லிட்டாரு. அவன் என்னதான் சொல்றான்னு எனக்கும் தெரியும், இதுக்கெல்லாம் நம்ம ஃபீல் பண்ணக்கூடாதுடா, அரசியல்ல முன்னேறவே முடியாதுன்ற மாதிரிலாம் சொல்றாரு. நைட்டு சுகந்தின்னு ஒருத்தங்க டான்ஸ் ஆடின மாதிரி காமிச்சாங்கல்ல, கூட ஜேம்ஸ்னு ஒருத்தர் டான்ஸ் ஆடி இருப்பாரு. உண்மையிலே இவங்க ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். ஆனா சுகந்தியோட மாமியாருக்கு இவங்க டான்ஸ் ஆடுறது சுத்தமா பிடிக்கல. இதுக்கப்புறம் நீ ஆட தேவையில்ல, ஏன்னா எல்லாரும் ஒவ்வொன்னு பேசுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஜேம்ஸ் இருக்கார்ல, மத்தவங்க பேசுறதெல்லாம் காதுல வாங்காதீங்க, அவங்கள நமக்கு காசு தர போறாங்க, நம்ம சம்பாரிச்சாதான் காசுன்ற மாதிரிலாம் சொல்லிட்டாரு. அதே சமயம் மருமகளுக்கு 2-3 வருஷமா குழந்தையே பிறக்கல, அதை சொல்லியும் மாமியார் பயங்கரமா இந்த இடத்துல கோவம்லாம் பட்டுட்டு இருக்காங்க. இப்ப கட்சி ஆபீஸ நமக்கு காட்டுறாங்க. பெருமாளுக்கு மேல ஒருத்தர் இருப்பாரு, அவர் பேரு விவேக் அப்படின்றது. அவர் இருக்கார்ல, பெருமாள் கிட்ட கலெக்ஷன் காசெல்லாம் வாங்கிடுறாரு. நீ போய் எல்லாருக்கும் டீ காஃபி எல்லாம் வாங்கிட்டு வந்துருன்னு சொல்லிட்டாரு. பெருமாளும் சரின்ற மாதிரி கிளம்பிடுறாரு. இப்ப விவேக் இருக்காரு பாத்தீங்களா, இவர் தான் மக்கள் கிட்ட கலெக்ட் பண்ண மாதிரிலாம் தலைவர் கிட்ட சீன் போடலாம்னு நினைக்கிறாரு. இப்ப தலைவரை வந்து பாக்குறாரு. தலைவரே இவ்வளவு கலெக்ஷன் நடந்திருக்குன்ற மாதிரிலாம் தராரு. சரிப்பான்ற மாதிரி தலைவரை இவர் அனுப்பி விடுறாரு. தானோ இருக்காங்கல்ல, பையனை டாக்டர் கிட்ட காட்டணும்ன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. சுகந்தி பக்கத்து வீட்டுல தான் இருக்காங்க போல. சுகந்தி என் பையனை மட்டும் இந்த இடத்துக்கு கூட்டு வந்து வெற்றியான்ற மாதிரி கேக்குறாங்க. சரிக்கான்ற மாதிரி சுகந்தி ஏத்துக்கிறாங்க. இப்ப கொஞ்ச நேரத்துல பையனை பைக்ல அந்த இடத்துக்கு கூட்டு வந்துடுறாங்க. இப்ப தனம் இருக்காங்கல்ல, டாக்டர் கிட்ட திரும்பி காட்டுறதுக்காக கூட்டு வந்துடுறாங்க. இவனுக்கு ஆபரேஷன் பண்ணணும்னு ஏற்கனவே டாக்டர் சொல்லியிருப்பாங்க. இப்ப கொஞ்சம் பெட்டரா இருக்குமான்னு பாக்குறதுக்காக தான் கூட்டு வந்திருக்காங்க. செக் பண்ண டாக்டர் இருக்காங்கல்ல, கண்டிப்பா ஆபரேஷன் பண்ணிதாமா ஆகணும், காசெல்லாம் சேர்த்துட்டியா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. சேர்த்து வச்சிருக்க மேடம், ஆபரேஷனை பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆக்சுவலா ஹஸ்பண்ட் காசுல இவங்க வீட்டு செலவெல்லாம் பாத்துக்கிறாங்க. இவங்க சம்பாதிக்கிற காசெல்லாம் சேர்த்து ஆபரேஷன் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. புது வீட்டுல வேலை இருந்தா சொல்லுன்னு ஏஜென்ட் கிட்ட சொன்னாங்கல்ல, அந்த ஏஜென்ட் ஒரு வீட்டை சொல்லிடுறாரு போல. இவங்களுமே புதுசா வேலைக்காக அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. பையன் கூட வந்திருக்காங்க. இது யாருமா உன் பையனா அப்படின்ற மாதிரி அங்க இருக்கவங்க கேக்குறாங்க. உன் பேர் என்னப்பான்னு கேக்குறாங்க. இந்த பையனுக்கு காது சரியா கேட்க மாட்டேங்குது. என்னம்மா பையனுக்கு காது கேட்காதா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இதை கேட்டு தனத்தோட முகமே மாறிடுது. நீ போய் விளையாடுன்ற மாதிரி கொஞ்சம் தள்ளி அனுப்பிடுறாங்க. அந்த வீட்டுல ஒரு நாய் இருக்கு. அந்த வீட்டு நாய்க்கு மெத்தெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் இந்த பையன் பாக்குறான். அம்மா அந்த வீட்டுல இருக்க நாய்க்கு மெத்தெல்லாம் போட்டு வச்சிருக்காங்கம்மா, நம்ம நாய்க்கும் மெத்த போடலான்ற மாதிரி சொல்றான். பேசாம வாடா அப்படின்ற மாதிரி இவங்களும் லைட்டா கோவமா சொல்லிடுறாங்க. இதை நினைச்சு பையன் பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அம்மா தெரியாம சொல்லிட்டேன்டா சாரின்ற மாதிரிலாம் மன்னிப்பு கேக்குறாங்க. இப்ப என்ன உனக்கு மெத்த தானே வேணும், ரெடி பண்றேன்ற மாதிரி இவங்களுமே ரெடி பண்றாங்க. இவங்க வீட்டுல இருக்க பொருளை வச்சு இவங்க சாதாரணமா ரெடி பண்றாங்க. இப்ப அந்த இடத்துல நாயெல்லாம் இவன் படுக்க வச்சிடறான். அந்த நாய் இவனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு போல, அது கூட எப்ப பாரு விளையாடிக்கிட்டே இருக்கான். அந்த இந்திக்கார பையன் இருக்கான் பாத்தீங்களா, ஹஸ்பண்ட் கொடுத்து விட்டாருன்ற மாதிரி அடிக்கடி 1000 ரூபாய் எடுத்துட்டு வந்து இவங்க கிட்ட தந்துட்டு இருக்கான். அப்படி வரும்போதெல்லாம் ஒரு போட்டோவும் எடுத்துட்டு போயிடுறான். இந்த ஃபேமிலியை சேர்ந்த எல்லாருமே இந்த நாய் கூட ரொம்ப ஃபிட் ஆயிடுறாங்க. நாயும் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துருது. இவங்க ஜாலியா விளையாடுறதெல்லாம் நமக்கு காட்டுறாங்க. இந்த ஊர்ல செந்தில்னு ஒருத்தர் இருக்காரு. யாருக்காவது ஏதாவது பிரச்சனைனா முன்ன நின்னு இவர் தான் என்ன பிரச்சனைன்ற மாதிரிலாம் தீர்த்து வைப்பாரு. அந்த மாதிரி ஒரு பஞ்சாயத்துல இவர் உட்காந்து பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் தள்ளி இருந்து பெருமாள் கவனிக்கிறாரு. செந்தில் வேற கட்சியை சேர்ந்தவர், அவன் பயங்கரமா ஸ்கோர் பண்றான், நம்மளும் இந்த மாதிரி எப்படியாவது ஸ்கோர் பண்ணோம், அப்பதான் கட்சியில அடுத்த லெவலுக்கு போக முடியும்ன்ற மாதிரிலாம் யோசிக்கிறாரு.
தனத்துக்கு ஒரு பையன் 1000 ரூபாய் எடுத்துட்டு வந்து தருவான் பாத்தீங்களா, அவன் சூப்பு கடையில் தான் வேலை பார்க்கறான். அவன் நார்த் இந்தியனு. இப்ப அம்மா கிட்ட இருந்து கால் வருது, உனக்காக ஒரு பொண்ணை முடிவு பண்ணிருக்கோம், நீ கல்யாணத்துக்கு சீக்கிரமா வந்து சேருன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இவனுமே பொண்ணு போட்டோவை பாக்குறான், ரொம்பவே இவனுக்கு பிடிச்சிருக்கு. முதலாளி கிட்ட லீவ் வேணும்ன்ற மாதிரிலாம் கேட்கறான். எது லீவ் வேணுமா, இப்பதானே பிசினஸ் சூடு பிடிச்சிட்டு இருக்கு, போய் வேலையை பாரு அப்படின்ற மாதிரிலாம் திட்டுறாரு. சரின்ற மாதிரி இவனும் அமைதியா வேலையை பாக்குறான். இப்ப தனம் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது நாய் எதையோ கடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது. எதை கடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல ஒரு தேள் தான் இருக்கு. அதனால சட்டுன்னு நாய் அங்கிருந்து விளக்கிடுறாங்க. மாமனார் கிட்ட தேள் இருக்கிறத பத்தி சொல்லிட்டாங்க. மாமனார் தொடப்பத்தை வச்சு அந்த தேளை அடிச்சு சாவடிச்சிடுறாரு. கொஞ்சம் விட்டுருந்தா ஒய்ஃபு மேல ஏறி ஏதாவது பண்ணிருக்க கூட வாய்ப்பு இருக்கு. நல்ல வேளை இது கண்டுபிடிச்சு தந்துருச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாரு. ஒய்ஃபுமே கொஞ்சம் நிம்மதியா பாக்குறாங்க. அந்த இந்திக்கார பையன் இருக்கான் பாத்தீங்களா, கோட்டிக்கு கால் பண்ணி பேசுறான். கோட்டி தந்ததா இவன் 1000 ரூபாய் 1000 ரூபாய் தந்தான் பாத்தீங்களா. உண்மையில கோட்டிலாம் தந்திருக்க மாட்டாரு. உன் காசை தாடா நான் வந்து தந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதை நம்பிதான் இந்த பையன் தந்திருப்பான். நாளைக்கு நான் ஊருக்கு போறேன்னு காசு தேவை தந்துருங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றான். சரிடா நான் தந்துடுறேன் அப்படின்ற மாதிரி இவருமே காலை கட் பண்றாரு. தீபாவளி வரப்போது போல சம்பளத்தோட சேர்ந்து தனத்துக்கு சாரியும் தரலான்ற மாதிரி இந்த லேடி நினைக்கிறாங்க. ஆனா ஹஸ்பண்ட் இருக்கார்ல, இதெல்லாம் காஸ்ட்லி சாரி, இதியா தரப்போற, இதெல்லாம் தர தேவையில்ல, இப்போதைக்கு காசை மட்டும் தா, அப்புறமா நம்ம சாதாரண சாரியை வாங்கி தந்து போன்ற மாதிரி சொல்லிட்டாரு. பாவோன்ற மாதிரிலாம் ஒய்ஃப் பேசி பாக்குறாங்க. ஆனா ஹஸ்பண்ட் ஏத்துக்க மாட்டாரு. இதனால ஒய்ஃப் சம்பளத்தை மட்டும் தந்து அனுப்புறாங்க. இந்த இந்திக்கார பையன் கொஞ்சம் அப்செட்டா இருக்கிறத இந்த ஓனர் கவனிக்கிறாரு. நேத்து திட்டினதை நினைச்சு கொஞ்சம் அப்செட்டா இருக்கியா, பரவாயில்லடா நீ ஊருக்கெல்லாம் போயிட்டு வான்ற மாதிரி சொல்லிட்டாரு. அது இல்லண்ணே, இந்த மாதிரி நான் காசெல்லாம் தந்தேன், இப்ப கால் பண்ணா அவர் போன் எடுக்க மாட்டாருன்னு சொல்றான். அந்த கோட்டி சொல்றான், கோட்டிக்காக காசை தந்தியா, அவனே சரியான குடிகாரன், அவன்லாம் காசை தரமாட்டான், நாளைக்கு காலையில மொத வேலையா அவனோட ஒய்ஃபை போய் பாருன்ற மாதிரி சொல்லிட்டாரு. சரின்ற மாதிரி இந்த பையன் ஏத்துக்கிறான். மறுநாள் காலையில இந்த பையனை வீட்டு வாசலுக்கு வந்து வெயிட் பண்றான். என்னடா என் ஹஸ்பண்ட் காசு தந்தாரா அப்படின்ற மாதிரி தனம் கேக்குறாங்க. இல்லக்கா, இது வரைக்கும் தந்ததே என் காசு தான், இது வரைக்கும் 9000 ரூபாய் தந்திருக்கேன், உங்க ஹஸ்பண்ட் கால் பண்ணா எடுக்க மாட்டாரு, நீங்களாவது அந்த காசை தாங்கன்னு கேக்குறான். இது என் ஹஸ்பண்ட் தராம நீயா தந்தியான்ற மாதிரி இவங்க கேக்குறாங்க. சரி கால் பண்ணி பார்ப்போம்னு ஹஸ்பண்டுக்கு கால் பண்ண ஹஸ்பண்ட் போனை எடுக்க மாட்டாரு. பையன் ஆபரேஷனுக்கான காசு மட்டும் தான் வச்சிருக்காங்க, அதை தரதுக்கு இவங்களுக்கு மனசு வர மாட்டேங்குது. நீ அவர் சொல்லி தானே தந்த, அவர்கிட்டயே கேட்டு வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரி இங்க இருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அக்கா நான் ஊருக்கு போனோம்க்கா, காசு தாங்க அப்படின்ற மாதிரி அவனும் கெஞ்சி கேட்கறான். இவங்க எதுவுமே பேசாம இங்க இருந்து கிளம்பிடுறாங்க. ஹஸ்பண்ட் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி கோவமா தான் இவங்க பாத்திரம் எல்லாம் கழுவிட்டு இருக்காங்க. அப்ப மாமனார் கிட்ட இருந்து போன் கால் வருது. உடனே வீட்டுக்கு கிளம்பி வாமான்ற மாதிரி சொல்லிட்டாரு. இவங்களுமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆக்சுவலா அந்த பையனோட ஓனர் தான் இந்த இடத்துல பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. என்னம்மா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி விளையாடிட்டு இருக்கீங்களா, அந்த பையனுக்கு கொஞ்ச நாள்ல கல்யாணம், அதனால தான் காசை கேட்டு வந்திருக்கான், இந்திக்கார பையன் ஏமாத்த பாக்குறீங்களா, இந்த பொழப்புக்கு நீங்க வேற ஏதாவது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வார்த்தையை விட்டுறாரு. இதை கேட்டுட்டு இருக்க தனத்துக்கு ஒரு ஸ்டேஜ்ல பயங்கரமா டென்ஷன் ஆயிருது. காசு தானே வேணும், இருங்க நான் எடுத்துட்டு வரேன்ற மாதிரி இங்க இருந்து கிளம்புறாங்க. பையனுக்காக காசை பேங்க்ல தான் போட்டு வச்சிருக்காங்க போல. இப்ப வேகமா அந்த பேங்க்குக்கு வந்துடுறாங்க. இருக்க காசு மொத்தத்தையும் எடுத்துக்கலான்ற மாதிரி பேங்க்ல இருக்க காசெல்லாம் எடுத்துடுறாங்க. சைக்கிள்ல முன்னாடி கூட இருக்கும்ல, அந்த கூடையில தான் காசை வச்சிடுறாங்க. இப்ப சோகமா சைக்கிளை தள்ளிட்டு போயிட்டு இருக்காங்க.
ஹஸ்பண்ட் எப்ப பாரு குடிச்சு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாரு. உன் மேல சத்தியமா இதுக்கப்புறம் குடிக்க மாட்டேன்ற மாதிரிலாம் சத்தியம் பண்ணிருப்பாரு. அதை மீறியே இப்படி பண்ணிருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப முன்னாடி காசை பார்க்கலான்னு பார்த்தா கூடையில காசை காணோம். அதுக்குள்ள காசு எங்க போச்சு அப்படின்ற மாதிரி ஷாக் ஆயிடுறாங்க. காசை பாத்தீங்களான்ற மாதிரி சுத்தி இருக்கவங்க கிட்ட விசாரிக்கிறாங்க. எல்லாருமே தெரியல தெரியலன்னு சொல்லிட்டாங்க. இவங்க காசை மொத்தமா வேற எடுத்திருப்பாங்க. எல்லா காசும் போயிருச்சுன்ற மாதிரிலாம் ஃபீல் பண்றாங்க. இப்ப ஃபீலிங்கா வீட்டுக்கு வரும்போது ஹஸ்பண்ட் மட்டும் தான் இருக்காரு. இவங்க கோவத்தெல்லாம் ஹஸ்பண்ட் மேலதான் இந்த இடத்துல காட்டிட்டு இருக்காங்க. நீ நினைக்கிற மாதிரி நான் காசை குடிச்சுலாம் அழிக்கல, நிறைய காசோட தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அவனுக்கு கால் பண்ணலான்னு பார்த்தா என் போனை காணாம போயிடுச்சு, அதனால தான் நேரடியா வந்து காசை தரலாம்னு நினைச்சேன். இப்ப காசெல்லாம் கொடுத்து விட்டுட்டேன், நீ டென்ஷன் ஆகாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஆனா இவங்களோட காசு நிறைய காணாம போயிருக்குல்ல, அதை பத்தி சொல்றாங்க. என்ன சொல்ற, காசெல்லாம் காணுமான்ற மாதிரி வீட்டுல எல்லாருமே கேக்குறாங்க. ஆமான்ற மாதிரி இவங்களும் ஃபீலிங்கா நடந்த விஷயத்த சொல்றாங்க. இதுக்கப்புறம் பையனுக்கு எப்படி ஆபரேஷன் பண்றது அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஹஸ்பண்ட் தான் நைட்டு சமாதானப்படுத்துறாரு. என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்கு, எப்படியாவது நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காத, என்ன பண்ணாலும் நடந்ததை மாத்த முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இப்ப ஒய்ஃபை இந்த இடத்துல சமாதானம் எல்லாம் படுத்துறாரு. ஹஸ்பண்ட் சம்பாரிச்ச காசோட வந்திருக்காருல, வெளியே சுத்தி பார்க்கலான்ற மாதிரிலாம் பையன் கிட்ட சொல்லிட்டாரு. பையன் கிட்ட நாயோட பேர் என்னன்னு கேக்குறாரு. பப்புன்ற மாதிரி சொல்றான். இது என்னடா பப்புன்னு பேரு, தோனின்னு வச்சிடலான்ற மாதிரி சொல்லிட்டாரு. அப்பா இது பொம்பளை நாயின்னு சொல்றான். சரி தோனிமான்னு வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்லிட்டாரு. இவரை பொறுத்த வரைக்கும் கிரிக்கெட் பைத்தியமா இருப்பாரு. கிரிக்கெட் பைத்தியம் இங்கேயும் உன்னோட வேலையை காமிச்சிட்டியா அப்படின்ற மாதிரி ஒய்ஃப் சொல்றாங்க. இவங்க மூணு பேருமே வெளியே சுத்தி பார்க்கலாம்னு முடிவு பண்ணாங்கல்ல, இப்ப நிறைய இடத்த இவங்க சேர்ந்த மாதிரி சுத்தி பாக்குறாங்க. ஹஸ்பண்ட் நிறைய காசு வச்சிருக்காரு போல அப்படின்ற மாதிரி ஒய்ஃபுமே யோசிக்கிறாங்க. காலையிலேயே கோட்டி இருக்காருல, நான் வெளியே போயிட்டு வரேன்ற மாதிரி வீட்டை விட்டு கிளம்பிடுறாரு. மணின்னு ஒருத்தர் நாய் பிடிப்பார்ல, அவர் இவரோட ஃப்ரெண்டா தான் இருப்பாரு. அவர்கிட்ட உட்காந்து பேசலான்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு. ஒரு நாயை மட்டும் பிடிக்க முடியலன்ற மாதிரி மணியும் புலம்பிட்டு இருக்காரு. இப்போ ஒய்ஃப் வேலைக்கு கிளம்புறாங்க போல. நான் சாப்பாடுலாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், சாப்பிடுங்க, அதே மாதிரி குடிக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. சரிமா சரிமா குடிக்க மாட்டேன்ற மாதிரி சொல்லிட்டாரு. நானே மறந்தாலும் இவன் ஞாபகப்படுத்திடுவா போல அப்படின்ற மாதிரி இவரும் குடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. மணி கூட சேர்ந்த மாதிரி தான் இந்த இடத்துல சரக்கு அடிக்கிறாரு. ஈரின் வேலையை விட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருது. இதுக்கப்புறம் தான் சமைக்கணும்ன்ற மாதிரி வேகமா சமைக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தா ஏற்கனவே ஹஸ்பண்ட் சமைச்சு வச்சிருக்காருன்னு தெரிய வருது. நீங்க சமைச்சிட்டீங்களான்ற மாதிரி கேக்குறாங்க. ஆமான்ற மாதிரி ஹஸ்பண்டோ சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டாரு. இவங்களுமே சந்தோஷப்படுறாங்க. இவங்க ஒன்னா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. பையனை வெளியே படுக்க வச்சிடுறாங்க. தாப்பால பொறுமையா போடு, திரும்பி முழிச்சிட போறான் அப்படின்ற மாதிரி ஹஸ்பண்ட் சொல்லிட்டாரு. இவங்களுமே பொறுமையா தாப்பால போட்டுட்டு உள்ள போறாங்க. இப்ப கோட்டி இருக்காருல, ஆட்டுக்கறி எடுக்கிறதுக்காக வந்திருக்காரு. அந்த வழியா வந்த பெருமாளோ என்னப்பா ஆட்டுக்கறி எல்லாம் எடுக்கிற அப்படின்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டே கேக்குறாரு. நான் உழைக்கிறேன், அதனால ஆட்டுக்கறி எடுக்கிறேன், உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி இவர் கேட்டுறாரு. இல்ல பெருமாளோட முகமே மாறிடுது. சும்மா தானப்பா கேட்டேன், ஏன் இப்படி பேசுறன்ற மாதிரி சோகமா இங்க இருந்து கிளம்பி போயிடுறாரு. இப்ப மணி இருக்காருல, சரக்கடிக்க போலான்ற மாதிரி சொல்லிட்டாரு. இதனால இவர் வாங்கின கறியை வீட்டுக்கு கொடுத்து விட்டுறாரு. இவங்க ரெண்டு பேருமே சரக்கடிக்கிறதுக்காக இங்க இருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ ஒய்ஃப் இருக்காங்கல்ல, கறி குழம்புலாம் செஞ்சிடுறாங்க. அப்பன்னு பார்த்து பிரச்சனை பண்றதுக்காக ஆளுங்க வந்துடுறாங்க. ஹஸ்பண்ட் ஒரு இன்ஜினியருக்கு கீழே வேலை பார்த்தார்ல, அந்த இன்ஜினியர் தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு.
உன் புருஷன் 25,000 ரூபாய் காசை தூக்கிட்டு வந்துட்டாமா, அந்த காசை தாண்டுற மாதிரிலாம் கேட்கிறாரு. என்ன சொல்றீங்கன்ற மாதிரி இவங்க ஷாக் ஆகுறாங்க. ஆமா என்கிட்ட ப்ரூஃப் இருக்குன்ற மாதிரி இன்ஜினியர் காட்டுறாரு. பெருமாளும் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறதுக்காக வர்றாரு. அப்படி விசாரிச்சு பார்க்கும்போது உண்மையிலேயே அவர் தூக்கிட்டு வந்திருக்கிறது தெரிய வருது. பெருமாள் இருக்கார்ல, கவலைப்படாதீங்க சார், காசு உங்ககிட்ட வந்துரும், இப்போதைக்கு கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அந்த இன்ஜினியரும் ஆளுங்களும் இங்க இருந்து கிளம்பிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல ஹஸ்பண்டும் குடிச்சிட்டு வீட்டுக்கு வர்றாரு. எல்லாருமே கோவமா பாத்துட்டு இருக்காங்க. என்னாச்சுன்னு ஹஸ்பண்ட் கேக்குறாரு. அதுக்குள்ள வீட்டுல இருக்க எல்லாருமே அவரை போட்டு அடிக்கிறதுக்காகலாம் வந்துடுறாங்க. ஏன்டா இப்படி ஒரு காரியத்தை பண்ணன்ற மாதிரிலாம் திட்டுறாங்க. ஹஸ்பண்ட் செலவு பண்ணார்ல, அது எல்லாமே திருடின காசுன்னு இப்பதான் இவங்களுக்கு தெரிய வருது. இதுக்கப்புறம் நீ வீட்டு பக்கமே வராது அப்படின்ற மாதிரிலாம் திட்டி விடுறாங்க. விவேக்குக்கு மேல ஒருத்தர் இருந்த மாதிரி நமக்கு காமிச்சாங்கல்ல, அவர் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. ஒரு ஸ்கீமை ஓபன் பண்ணி வைக்கிறதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. பயங்கரமா பப்ளிசிட்டி எல்லாம் பண்றாரு. இங்க பேசுற மாதிரியும் பிளான் இருக்கும். ஆனா இவர் பேசுறதை கேட்கறதுக்கு யாருமே உக்காந்துட்டு இல்ல. விவேக்கு சரியா ஏற்பாடு பண்ணல, அதனால விவேக் மேல பயங்கரமா கோவப்படுறாரு. உன்னை அடுத்த போஸ்டிங்க போடலான்னு பார்த்தேன், ஆனா நீ இதுக்கே லாய்க்கு இல்ல போல, நீலாம் என்னதான் வேலை பாக்குறியோன்ற மாதிரி திட்டிட்டு போறாரு. இப்ப விவேக்குக்கு பெருமாள் மேலதான் கோவம் வருது. நீ என்னதான்டா வேலை பாக்குற, உன்னால நான் திட்டு வாங்குறேன்ற மாதிரி சொல்றாரு. பையன் ஆபரேஷனுக்கு காசு இல்லல்ல, இவங்களுமே சோகமா கேலண்டரை பாத்துட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் வீட்டுல இருக்க லேடி கவனிக்கிறாங்க. என்னக்கா சோகமா இருக்கீங்க, காசு ஏதாவது தேவையான்ற மாதிரி கேக்குறாங்க. ஆமா பையனுக்கு ஆபரேஷனுக்கு காசு தேவைன்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. இவங்களுமே நிறைய காசை தர மாதிரி வேகமா எடுக்கிறதுக்கு போறாங்க. ஆனா எடுத்துட்டு வந்து 1000 ரூபாய் தராங்க. அதாவது இவங்களோட வார சம்பள காசை தான் தராங்க. சம்பளத்தை கொஞ்சம் முன்னாடியே தந்துட்டேன்க்கா, இதை எதுக்காவது யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் அந்த பொண்ணு சொல்றாங்க. இவங்களால எதுவுமே பேச முடியல, சரின்ற மாதிரி மட்டும் காசை வாங்கிக்கிறாங்க. பெருமாள் இந்த ஏரியால பெரிய ஆளுன்ற மாதிரி அந்த இன்ஜினியருங்க நினைக்கிறாங்க. காசை மட்டும் வாங்கி தந்துருங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. கண்டிப்பா வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி இவங்களை இந்த இடத்துல இருந்து அனுப்பி வைக்கிறாரு. இப்ப கோட்டி கிட்ட பேசுறதுக்காக வர்றாரு. கோட்டி இருக்கார்ல, கிண்டல் பண்ணதெல்லாம் மனசுல வச்சுக்காதப்பா, இப்பதான் நீ பெரிய ஆளுன்னு எனக்கு தெரியுது, என்னை எப்படியாவது காப்பாத்து அப்படின்ற மாதிரிலாம் கேக்குறாரு. கவலைப்படாத, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்ற மாதிரி சொல்றாரு. தனம் சுகந்தி கிட்ட ஃப்ரெண்டு மாதிரி தான் பழகுவாங்க. சுகந்தி உன்கிட்ட கொஞ்சம் நகை இருக்குல்ல, அதை மட்டும் தரியா, நான் ஆபரேஷனை முடிச்சிட்டேன்னு வச்சுக்கோ, சீக்கிரமா மீட்டு தந்துடுறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அக்கா என் மாமியாரை பத்தி உனக்கு தெரியும்ல, என் மாமியார் கிட்ட பேசிட்டு தான் நான் எதுவும் சொல்ல முடியும், நான் ஜேம்ஸ் கிட்ட முதல்ல சொல்றேன்ற மாதிரி சொல்றாங்க. தனமோ சரின்ற மாதிரி ஏத்துக்கிறாங்க. விவேக் பெருமாளை ரொம்ப மோசமா திட்டிருப்பாரு. இதனால பெருமாள் இருக்காருல, வீட்டுல சோகமா உட்காந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்காரு. இன்னைக்குதான் இவர் மொத வாட்டியா சரக்கே அடிக்கிறாரு. இதை ஒய்ஃபா கவனிச்சிடுறாங்க. இவ்வளவு நாள் வேலை வெட்டிக்கு போகாம சுத்திட்டு இருந்த விட்டுட்டேன், இப்ப என்ன புதுசா சரக்கெல்லாம் அடிச்சிட்டு இருக்கன்ற மாதிரி ஒய்ஃப் கோவப்படுறாங்க. இவர் எப்பவுமே பதிலுக்கு ஒய்ஃப் மேல கோவப்பட மாட்டாரு. ஆனா இன்னைக்கு ரொம்ப டென்ஷன்ல இருக்காருல, ஒய்ஃபையே திட்டிடுறாரு. நீயே என்ன படுத்தாத, உள்ள போய் படுன்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஒய்ஃபா அமைதியா கிளம்பிடுறாங்க. இப்ப ஜேம்ஸ் நமக்கு காட்டுறாங்க. ஜேம்ஸும் சுகந்தியும் சேர்ந்த மாதிரி தான் டான்ஸ் ஆடுவாங்க. ஆனா ட்ரூப்ல சுகந்திய வேற ஒருத்தர் கூட சேர்ந்து ஆட சொல்றாங்க. சுகந்திக்கும் விருப்பம் இல்ல, ஜேம்ஸ்க்கும் விருப்பம் இல்ல. ஆனா பண்ணிதானே ஆகணும், அதனால வேற ஒரு நபர் கூட இவங்க டான்ஸ் எல்லாம் பண்றாங்க. இதை நினைச்சு ஜேம்ஸ் பயங்கரமா ஃபீல் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஊர்லயே செந்தில்னு ஒருத்தர் பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணி வைப்பாருன்னு சொன்னா பாத்தீங்களா, அவருமே கோட்டி கிட்ட பேசுறதுக்காக வர்றாரு. என்னென்ன பிரச்சனை நான் தீர்த்து வைக்கிறேன்ற மாதிரிலாம் சொல்லிட்டாரு. ஆனா அதுக்குள்ள பெருமாள் இந்த இடத்துக்கு வந்துடுறாரு. ஏற்கனவே நான் வேலையை பார்த்துட்டு இருக்கேன்ப்பா, நான் பாத்துக்கிறேன்ற மாதிரிலாம் சொல்லிட்டாரு. அதனால செந்திலும் விட்டுறாரு.
டாகுக்கு பெல்ட் மாதிரி போடுவாங்கல்ல, தோனிமாக்கு பெல்ட் மாட்டி விடணும், காசு தாங்கன்ற மாதிரி பேரன் தாத்தா கிட்ட கேக்குறான். காசுலாம் இல்லைன்ற மாதிரி தாத்தா சொல்லிட்டாரு. பாட்டி கொஞ்சம் காசு வச்சிருப்பாங்க போல, இந்த காசுன்ற மாதிரி 50 ரூபா தராங்க. இவன் இருக்கான் பாத்தீங்களா, இவன் ஃப்ரெண்டை கூட்டிட்டு ஒரு கடைக்கு வந்துடுறான். அந்த கடையில பெல்ட் வேணும்னு கேக்குறாங்க. 650 ரூபான்னு சொல்லிட்டாரு. 650 ரூபாயா, 50 ரூபா தான் இருக்கு, அதுக்கேத்த மாதிரி தாங்கன்னு கேக்குறாங்க. அப்படிலாம் வராது, கிளம்புங்கன்ற மாதிரி அனுப்பி விடுறாரு. பெருமாள் இருக்கார்ல, இந்த கோட்டியை வச்சு பயங்கரமா பப்ளிசிட்டியை கிரியேட் பண்ணோன்ற மாதிரி யோசிக்கிறாரு. இப்ப கோட்டிக்கு சரக்கெல்லாம் வாங்கி தந்துடுறாரு. அதே சமயம் ஓனர்ஸை இங்க வாங்கன்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இப்ப இன்ஜினியர் இந்த இடத்துக்கு காசை வாங்குறதுக்காக வர்றாரு. இவர் கோட்டியை ஏற்கனவே ஏத்தி விட்டுருந்தார்ல, அதனால கோட்டி போதையில இந்த ஓனரோட மண்டையிலேயே அடிச்சிடுறாரு. இந்த மாதிரி நடக்கணுன்றதுக்காக தான் பெருமாள் வேணும்ட்டே இந்த இடத்துக்கு வர வச்சிருப்பாரு. இப்ப பெருமாள் கோட்டியை காப்பாத்துற மாதிரி அங்கிருந்து கூட்டு போயிடுறாரு. ஆனா நைட்டு நேரம் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணதுனால போலீஸுங்களாம் இந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இன்னமும் கோட்டி செம்ம போதையில் தான் படுத்துட்டு இருக்காரு. வந்த போலீஸுங்க இருக்காங்கல்ல, இந்த மாதிரி உன் புருஷன் பண்ணிருக்கான்ற மாதிரிலாம் சொல்றாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம தனம் முழிச்சிட்டு இருக்காங்க. அப்ப பெருமாள் உள்ள வந்துடுறாரு. நான் எப்படியாவது இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசி கரெக்ட் பண்ணிடுறேன், கொஞ்சம் செலவாகும், அதை கூட நான் பாத்துக்கிறேன், சீக்கிரமா காசை தர மாதிரி இருக்குமா, அதுக்கான காசை மட்டும் நீ ஏற்பாடு பண்ணு, அதுவும் முடியலன்னா என்ன வந்து பாருன்ற மாதிரி சொல்லிட்டு போறாரு. ஏற்கனவே சுகந்தி கிட்ட நகைக்காக சொன்னாங்கல்ல, என்னாச்சுன்ற மாதிரி சுகந்தி கிட்ட கேக்குறாங்க. என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி ஹஸ்பண்ட் மாமியார் கிட்ட பேசியிருக்காரு, ஆனா வேலையாவலக்கா, தப்பா எடுத்துக்காது அப்படின்ற மாதிரிலாம் சுகந்தி சொல்றாங்க. பரவாயில்ல விடுன்ற மாதிரி இவங்களும் இங்க இருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. என்ன வந்து பாருன்னு பெருமாள் சொன்னார்ல, இப்ப பெருமாளை பாக்குறதுக்காக வந்துடுறாங்க. இவங்க இருக்கிறது பட்டா இடம் இல்ல, அதை வச்சு எப்படியாவது காசு வாங்க முடியுமா, நான் சீக்கிரமா காசை அடைச்சிடுறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. சரி நாளைக்கு கட்சி ஆபீஸ்க்கு வா, நான் பேசி முடிக்கிறேன்னு சொல்றாரு. இப்ப இவங்களுமே வேலை பாக்குறதுக்காக வராங்க. பார்த்தா அந்த மாமி வீட்டுல இல்ல, மாமி இல்லையான்ற மாதிரி கேக்குறாங்க. மாமி கீழே பஜனைக்கு போயிருக்காங்க, நீ வேலையை பாருன்ற மாதிரி இந்த பெரியவர் சொல்லிட்டாரு. இவர் மட்டும் தனியா இருக்கிறதுனால இவங்களுமே ரொம்ப பயப்படுறாங்க. இப்ப கிச்சனுக்கு வந்து வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்பதான் ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து போன் கால் வருது. நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிரு அப்படின்ற மாதிரிலாம் ஹஸ்பண்ட் கேட்டுட்டு இருக்காரு. ஆனா இவங்க செம்ம கோவத்துல இருக்காங்க. எனக்கு கால் பண்ணாது அப்படின்ற மாதிரி காலை கட் பண்ணிடுறாங்க. இப்ப கொஞ்சம் சோகமா தான் இவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கும் போது அந்த பெரியவர் இருக்கார்ல, இவங்க பின்னாடி வந்து நிக்கிறாரு. இவங்களை தப்பா பார்த்துட்டு இருக்காரு. ஒரு ஸ்டேஜ்ல பக்கத்துல வந்து தப்பா டச் பண்ணலாம்னு நினைக்கிறாரு. அதுக்குள்ள யாரோ கதவை தட்டுற மாதிரி சவுண்ட் கேக்குது. இவரும் வேகமா வந்து கதவை திறக்கிறாரு. பார்த்தா ஒய்ஃப் தான் வந்திருக்காங்க. நீங்க எதுக்கு கதவை சாத்தி வச்சிருக்கீங்க, திறந்தே வைங்கன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அதுக்குள்ள பஜனைலாம் முடிஞ்சிருச்சா அப்படின்ற மாதிரி இவரும் சாதாரணமா ஒரு கேள்வியை கேட்டு ஒய்ஃபு கிட்ட சமாளிச்சிட்டு இருக்காரு. இப்ப பக்கத்து ஏரியா பையன் இருக்கான்ல, மணியை பாக்குறதுக்காக வரான். அண்ணா என் ஆளுக்கு நான் நாயை கிஃப்டா தரணும், காஸ்ட்லி நாயை வாங்க போனா 30,000 ரூபாய் 40,000 ரூபாய் சொல்றாங்க. நீங்க தான் நிறைய நாயெல்லாம் பிடிப்பீங்களாமே, எனக்கு ஒரு நாயை பிடிச்சி தாங்கண்ணே, ஒரு 2,000 ரூபாய் தரேன்ற மாதிரி சொல்றான். சரி அட்வான்ஸா ஒரு 1000 ரூபாய் தா, 2 நாள்ல வந்து நாயை கலெக்ட் பண்ணிக்கோன்ற மாதிரி சொல்லிட்டாரு. அந்த பையனோ காசை தந்துட்டு இங்க இருந்து கிளம்பிடுறான். இப்ப பெருமாள் இருக்கார்ல, விவேக் கிட்ட காட்டுறதுக்காக கூட்டு வந்துடுறாரு. பட்டா இல்லாத இடத்த வச்சு கொஞ்சம் காசு வாங்கி தரணும்ன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரிம்மா ஏற்பாடு பண்றன்ற மாதிரி விவேக் சொல்லிட்டாரு. இப்ப பெருமாளும் இவங்களும் சேர்ந்த மாதிரி கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க.
பெருமாள் நீ மட்டும் உள்ள வான்ற மாதிரி சொல்லிட்டாரு. பெருமாள் பக்கத்துல வந்தோன்னா விவேகம் பலார்னு கன்னத்துல ஒரு அறை விடுறாரு. பட்டா இல்லாத இடத்துக்கு எப்படிடா காசை ஏற்பாடு பண்ணி தர முடியும், நீ பாட்டுக்கு கூட்டு வந்துட்ட, இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் கூட்டு வராதுன்ற மாதிரி அடிச்சு அனுப்பி விடுறாரு. பையன் 2 நாளா வீட்டுக்கு வரல, அதை நினைச்சு பேரண்ட்ஸ் ஃபீல் பண்றாங்க. சாப்பிட்டானா இல்லையா தெரியலன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப கூட உங்க பையனை பத்தி தான் கவலைப்படுறீங்க, வேலைக்கு போயிட்டு வந்திருக்க என்னை பத்தி கவலைப்படல, என்னை பத்தி இந்த வீட்டுல கவலைப்பட யார் இருக்கான்ற மாதிரிலாம் இவங்க புலம்பிக்கிட்டே படுத்துடுறாங்க. இருந்தாலும் ஹஸ்பண்ட் இல்லாதது இவங்களுக்கும் கஷ்டமா தான் இருக்கு. விவேக்கும் பார்த்து பண்ணிடலாம்னு சொன்னார்ல, அதனால பெருமாளை பாக்குறதுக்காக இவங்க வந்துடுறாங்க. பெருமாள் இருக்கார்ல, விவேக் வெளியூருக்கு போயிருக்காரு, வரதுக்கு ஒரு மாசம் கிட்ட ஆகுமா, நீ வேற ஏதாவது வழி இருந்தா யோசின்ற மாதிரி சொல்லிட்டாரு. என்ன இப்படி காலை வாரிட்டாரு அப்படின்ற மாதிரி இவங்களும் யோசிக்கிறாங்க. இப்ப ஹஸ்பண்ட் பிரச்சனையை முடிக்கணும், அதே மாதிரி பையனுக்கு ஆபரேஷன் பண்ணணும், என்ன பண்றது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஹஸ்பண்ட் இருக்கார்ல, பைக்ல போயிட்டு இருக்க ஜேம்ஸை பாக்குறாரு. ஒரு 100 ரூபாய் இருந்தா தாடா சரக்கு அடிக்கணும்னு சொல்லிட்டாரு. என்கிட்ட சரக்கு வேணா இருக்கு, காசு இல்லைன்ற மாதிரி சொல்றான். சரி வண்டி எடு, சேர்ந்து சரக்கு அடிப்போம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்லிட்டாரு. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்துடுறாங்க. அங்க உட்காந்துதான் இவங்க ரெண்டு பேர் சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்க. இப்ப மணி இருக்காரு பாத்தீங்களா, ஏதாவது நாய் சிக்குமான்ற மாதிரி பாத்துட்டு இருக்காரு. அப்பதான் அவரோட கண்ணுக்கு தோனிமா படுது. இதை தூக்கிட வேண்டியதான் அப்படின்ற மாதிரி பொறுமையா பக்கத்துல வந்து அதை தூக்குறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. தானா வேலை பார்த்துட்டு இருக்கும் போது யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க. கதவை திறந்து பார்த்தா மாமனாரும் பையனும் தான் வந்திருக்காங்க. அந்த தோனிமா காணாம போயிருச்சுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. என்ன சொல்றீங்கன்ற மாதிரி ஷாக் ஆயிடுறாங்க. இப்ப வீட்டை சேர்ந்த எல்லாருமே வளைச்சு வளைச்சு தேடிட்டு இருக்காங்க. ஆனா எங்க தெரியும் தோனிமாவை கண்டுபிடிக்க முடியல. இப்ப மணி இருக்கார்ல, அந்த பையனுக்கு கால் பண்றாரு. நீ கேட்ட மாதிரியே சூப்பரா ஒரு நாய் மாட்டிருச்சு, நான் பாக்ஸ்ல போட்டு வச்சிருக்கேன், வாங்கிட்டு போ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. இப்பதான் மாமியார் இருக்காங்கல்ல, அந்த மணி தான் இந்த பக்கமே சுத்திட்டு இருந்தான், ஒருவேளை அவன் கூட தூக்கி இருக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. இதை பத்தி மாமனார் உடனே மருமகளுக்கு கால் பண்ணி சொல்றாரு. இப்ப மருமக இருக்காங்கல்ல, மணியை பாக்குறதுக்காக வந்துடுறாங்க. நீங்க தான் தோனிமாவை தூக்குனீங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. இதே சமயம் அந்த பையனும் வந்துடுறான். அண்ணன் நாயை தாங்கன்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கான். பாக்ஸ்ல தான் நாய் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுது, ஓபன் பண்ணுங்கன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஓபன் பண்ணா உள்ள தோனிமா இல்ல, இந்த மணியோட ஓனர் இருக்கார்ல, அவர் வீட்டு நாயை தான் மணி தூக்கி இருக்காருன்னு தெரிய வருது. அடப்பாவி, என் வீட்டு நாயை தூக்குனியான்ற மாதிரி கோவப்படுறாரு. தோனிமா இல்லைன்னு தெரிஞ்சோட இவங்க கொஞ்சம் அப்செட் ஆயிடுறாங்க. அண்ணா தோனிமா காணோன்னு கண்டுபிடிச்சு தாங்கன்ற மாதிரிலாம் கேக்குறாங்க. சரிம்மா நான் கண்டுபிடிச்சு தரேன்ற மாதிரி இவரும் சொல்றாரு. எங்க தெரியும் தோனிமாவை கண்டுபிடிக்க முடியல. இவங்க எல்லாருமே வீட்டுல சோகமா இருந்துட்டு இருக்காங்க. அப்ப ஹஸ்பண்ட் வீட்டுக்குள்ள வராரு. இவ்வளவு நாள் வராதவர் இப்பதான் வீட்டுக்குள்ள வராரு. என்ன எல்லாரும் இவ்வளவு சோகமா உட்காந்துருக்கீங்க, என்ன போலீஸ் புடிச்சிரும்னு பயப்படுறீங்களா? இதுக்கப்புறம் அந்த கவலை இல்ல, காசெல்லாம் நான் தந்துட்டேன், அதே மாதிரி மீதி ஒரு 4000 ரூபாய் இருக்கு வச்சிருக்கன்ற மாதிரிலாம் சொல்றாரு. ஹஸ்பண்ட் கிட்ட ஏது இவ்வளவு காசுன்ற மாதிரி ஒய்ஃப் யோசிக்கிறாங்க. எப்படி காசு வந்ததுன்ற மாதிரிலாம் கேக்குறாங்க. இவருமே ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஆக்சுவலா இவர் ஜேம்ஸ் கூட சேர்ந்து சரக்கு அடிச்சிட்டு இருந்தாரு பாத்தீங்களா. அப்ப ஜேம்ஸ் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. உங்ககிட்ட தோனிமான்னு ஒரு நாய் இருக்குல்ல, அது ரொம்ப ரேர் பிரீடுன்னு, அதை நல்ல ரேட்டுக்கு வாங்கிக்கிறதுக்கு பார்ட்டி தயாரா இருக்காங்க, நாளைக்கு இந்த இடத்துக்கு கொண்டு வந்துருங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாரு. இந்த டைம் தான் மணி இருக்கார்ல, அந்த நாயை தூக்குறதுக்காக வந்திருப்பாரு. அதுக்குள்ள இவர் முழிச்சிடுறாரு. என்ன மணி இங்க பண்ணிட்டு இருக்கேன்னு கேக்குறாரு. மணி சைலண்டா கிளம்பிடுறாரு. இவர் அந்த நாயை விற்கலாம் தூக்கிட்டு வந்துடுறாரு. சோ வித்து தான் காசா மாத்திருப்பாரு.
எப்படி அதை விற்க மனசு வந்துச்சுன்னு கேக்குறாங்க. நாய் தானே அப்புறம் என்னன்ற மாதிரி கேக்குறாரு. அதை நாய் மாதிரி யாரும் பார்க்கல, குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி தான் பார்த்தோம், அது எங்களுக்கு வேணும்ன்ற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் திரும்பி கிடைக்காதுன்ற மாதிரி இவர் சொல்லிட்டாரு. ஒய்ஃப் இருக்காங்கல்ல, நாளைக்கு ஒரு நிலைமை வந்தா என்னையும் வித்துருவீங்களான்ற மாதிரிலாம் கேக்குறாங்க. நீ தேவையில்லாம பேசாத அப்படின்ற மாதிரி இவருமே கோவப்படுறாரு. நீங்க இதுக்கப்புறம் இந்த வீட்டுல இருக்காதீங்கன்ற மாதிரி ஒய்ஃப் சொல்றாங்க. இது என் தாத்தாவோட வீடு, நான் இங்கதான் இருப்பேன்ற மாதிரி இவர் சொல்றாரு. ஓஹோ அப்ப நான் போறேன்ற மாதிரி இவங்களும் பையனை கூப்பிட்டு கிளம்புறாங்க. பையனுக்கு என்ன பிரச்சனைனே புரியல. என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரிலாம் கேக்குறான். உன்னோட தோனிமாவை உன்னோட அப்பா வித்துட்டாரு அப்படின்ற மாதிரி நல்லா கத்தி சொல்றாங்க. இப்பதான் பையனுக்கு விஷயம் புரியுது. பையனும் அப்பாவை முறைச்சு பாக்குறான். இப்ப அம்மா கூட சேர்ந்த மாதிரி நடந்து இங்க இருந்து கிளம்புறான். இவரும் சமாதானப்படுத்துறதுக்காக பின்னாடியே வந்துட்டு இருக்காரு. இவங்க ஆட்டோ புடிச்சு போலான்னு பாக்குறாங்க. ஆனா இவர் இருக்கார்ல, தெரியாம பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரிலாம் இந்த இடத்துல கேட்டுட்டு இருக்காரு. அப்ப தோனிமா பக்கத்துல இருக்க ஒரு இடத்துல இருக்க மாதிரி இந்த பையனுக்கு தெரியுது. தோனிமா கிடைச்சிருச்சு அப்படின்ற மாதிரி இந்த பையன் வேகமா ஓடிட்டு இருக்கான். குறுக்க வண்டி வரதை கூட கவனிக்காம ஓடி இருப்பான். அந்த வண்டியும் சடன் பிரேக்லாம் போடுறாங்க. இருந்தாலுமே இந்த பையன் மேல இடிச்சிருது. இதை பாக்குற ஃபேமிலி பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு பக்கத்துல வந்து பாக்குறாங்க. நல்ல வேலையா சின்ன அடி மட்டும் தான் பட்டிருக்கும். அதே மாதிரி உண்மையில அங்க தோனிமாலாம் இருந்திருக்காது. இந்த பையனோட கண்ணுக்கு தான் அப்படி தெரிஞ்சிருக்கும். தோனிமா மேல பையன் எவ்வளவு பாசம் வச்சிருக்கான்றது இப்பதான் இவருக்கு புரியுது. தோனிமாவும் உங்களுக்கு இவ்வளவு பிடிக்கும்ன்றது எனக்கு தெரியாது, தெரியாம தப்பு பண்ணிட்டேன், சத்தியமா இதுக்கப்புறம் குடிக்க மாட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காரு. ஆனா ஒய்ஃப் ஏத்துக்க மாட்டாங்க. இதுக்கப்புறம் உன் கூட சேர்ந்து எங்களால இருக்க முடியாது, எங்களை நிம்மதியா விட்டுட்டு எங்கேயாவது போன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஹஸ்பண்டும் அப்செட் ஆன மாதிரி சோகமா இங்க இருந்து கிளம்பிடுறாரு. இப்ப மறுநாள் காலையில இவங்க எல்லாம் வீட்டுல சோகமா படுத்துட்டு இருக்காங்க. பார்த்தா தோனிமா இருக்குல்ல, கத்திக்கிட்டே இவங்களை நோக்கி ஓடி வந்துட்டு இருக்கு. தோனிமாவை வாங்கின லேடியும் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. ஒரு பாட்டி தான் வாங்கியிருக்காங்க போல. அந்த பாட்டி இந்த இடத்துக்கு திரும்பி நாயை கொண்டு வந்திருக்காங்க. இங்கதான் என்ன நடந்ததுன்ற விஷயத்த நமக்கு காட்டுறாங்க. ஆக்சுவலா இவர் ஒருத்தங்க கிட்ட வித்தார்ல, திரும்பி அவங்க கிட்ட பேசுறதுக்காக வந்துடுறாரு. வீட்டுல நடந்த எல்லா விஷயத்த பத்தியும் சொல்றாரு. சீக்கிரமா உங்களோட காசை நான் படிப்படியா தந்துடுறேன், அதை மட்டும் தந்துருங்கன்ற மாதிரி கேட்டிருப்பாரு. இவங்களுக்குமே மனசு கேட்கல, சரின்ற மாதிரி தந்திருப்பாங்க. அதே சமயம் குடிக்காதன்ற மாதிரி இவருக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணிருப்பாங்க. தோனிமா உங்க எல்லாரு கூடயும் எவ்வளவு அட்டாச்மெண்டோட இருந்திருக்கான்றது இப்பதான் எனக்கு தெரியுது. சரி இதுக்கப்புறம் குடிக்கூடாதுன்ற மாதிரி இந்த இடத்துல வச்சும் ஹஸ்பண்டுக்கு அட்வைஸ் பண்றாங்க. கண்டிப்பா இதுக்கப்புறம் குடிக்க மாட்டேன், நான் யார் மேலனாலும் சத்தியம் பண்றேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாரு. எப்பா சாமி, இதுக்கப்புறம் உன் சத்தியத்தை நான் நம்ப தயாரா இல்லைன்ற மாதிரி ஒய்ஃப் சொல்றாங்க. இவர் பின்னாடியே போய் சமாதானப்படுத்துறாரு. அப்படியே சில மாசம் கழிச்சு நடக்கிறத நமக்கு காட்டுறாங்க. பையனுக்கான காசை ரெடி பண்ணிடுறாங்க போல. பையனுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆயிருது. பையனும் நல்லபடியா எக்ஸாம் எழுதிடுறான். இப்ப இவர் குடிக்காம ஒழுங்கா இருக்காரு. இவங்க மூணு பேருமே நிம்மதியா ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்க. இப்ப பெருமாளும் ஒரு பாட்டியோட வீட்டுக்கு வராரு. 500 ரூபா மட்டும் தாங்க, எப்படியாவது பட்டா வாங்கி தந்துடுறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாரு. ஃப்ராடுக்கார பையிலே இங்க இருந்து கிளம்புடா அப்படின்ற மாதிரி அந்த பாட்டி திட்டுறாங்க. இவருமே சைலண்டா இங்க இருந்து கிளம்பிடுறாரு. இப்ப நமக்கு ஜேம்ஸ் வீட்டை காட்டுறாங்க. சுகந்தி இப்ப பிரெக்னன்ட் ஆயிருக்காங்க. நான் இதுக்கப்புறம் டான்ஸ் ஆடலாம் போலன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. மருமக பிரெக்னன்ட் ஆயிட்டான்னு தெரிஞ்சோன்னா மாமியாரும் பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதே சமயம் இந்த தகவல் தனத்துக்கும் தெரிய வருது. தனமும் சந்தோஷப்படுறாங்க. இதோடைய ஹாப்பியா இந்த படத்தை நமக்கு முடிச்சிடுறாங்க. இந்த படம் உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோம் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம 360 Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ச்சியா இந்த மாதிரி வீடியோக்கள் வந்துகிட்டே தான் இருக்கும்.